இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று நாம் திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே மாதா தொலைக்காட்சியின் தொழில்நுட்ப பொது மேலாளர் அருள்பணி ஜெனித் சேகர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். Father, praise the Lord.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஃபாதர். திருக்குடும்ப பெருவிழா, குடும்பம், நிறைய விஷயங்கள் பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் அருள் பணியாளர்கள் ஒரு குடும்பத்திலிருந்து தான் வர்றாங்க. சோ இந்த திருக்குடும்ப பெருவிழாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாருமே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா இந்த திருக்குடும்ப பெருவிழா. அந்த குடும்பத்திற்கு முன்பாகவே அந்த திரு அப்படிங்கிற ஒரு ஒரு சொல் அப்படிங்கிறதே அது எவ்வளோ மேன்மை பொருந்தியது அப்படின்ட்டு நமக்கு சுட்டி காட்டுது. திருச்சபை நமக்கு யோசேப்பு, மரியா, இயேசு இவர்களை உள்ளடக்கிய ஒரு குடும்பத்தை திருக்குடும்பம் என்று ஒரு முன்மாதிரியாக நமக்கு காட்டுகிறது. ஸோ நம்முடைய இலக்கே வந்து அந்த குடும்பம் குடும்பத்தை போல நம்ம வாழணும் அப்படிங்கிறதான் இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆஹ் மூவொரு கடவுள் உடைய அந்த ஒரு தன்மை, ஆழ்த்தன்மையில் அவர்கள் மூன்று தனி ஆளாக இருந்தாலும் அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உண்மையை, மறை உண்மையை, ஒரே நோக்கம், ஒரே சிந்தனை, ஒரே எண்ணம், ஒரே செயல் எல்லாம் கொண்டு ஒரு இலக்கு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மையையும் நமக்கு திருச்சபை தருகிறது. எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருந்துச்சு. ஒரு திருக்குடும்பத்திற்கு கடவுளுடைய தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது. அப்போ ஒன்றாக இருப்பது மட்டுமல்லாமல் ஒன்றாக இயங்குவது.
இயக்குவது,
அதே போல மூவர் கடவுளுடைய இறை தன்மையை என்ன அப்படின்னா, ஒன்றாக இருப்பதும் ஒன்றாக ஒரு நோக்கத்திற்காக இயங்குவதும்.
இயங்குவது. ம்
ஸோ இந்த ஒரு இயக்கத்தன்மையும் ஒரு இருப்புத்தன்மையும் நம்மில் இருக்கிற பொழுது நமது குடும்பங்களும் திருக்குடும்பத்தை போல அல்லது மூவரு கடவுளுடைய ஆன்மீகத்தை, அருள் வாழ்வை உள்ளடக்கியதாக இருக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க ஃபாதர். திருக்குடும்பத்தை பற்றி பேசும்போது மூவொரு கடவுளையும் ஆஹ் நினைவு கூர்ந்து எப்படி அவர்கள் ஒன்றாய் இருக்கிறார்களோ அதே மாதிரி திருக்குடும்பமும் ஒன்றாய் இருக்க வேண்டும், ஒருமித்து இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும். இருப்பதை விட செயல்படுவது முக்கியமானது அப்படின்ற கருத்தை வலியுறுத்துனீங்க ஃபாதர். இதுல நம்ம செய்யக்கூடிய பணிகள், அதாவது அது சமூக பணியா இருக்கட்டும், இல்ல பணிவாழ்வு, பணிவாழ்வுன்னு பொதுவா எடுத்துக்கலாம், அப்புறம் பொது வாழ்வு, குடும்ப வாழ்வு, இப்படி எந்த ஒரு வாழ்வா இருந்தாலும் நிச்சயமாக நாம் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் திருக்குடும்பத்தின் தலைவரான யோசேப்பின் உழைப்பு மற்றும் நேர்மை நமக்கு எந்த மாதிரியான படிப்பினைகளை கற்றுத்தருதுன்னு நினைக்கிறீங்க?
கடவுளுடைய படைப்பு, கடவுள் உலகத்தை எல்லாம் படைக்கிறார். கடைசியாக அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைக்கிறார். இதுவரைக்கும் ஒவ்வொரு படைப்பின் போதும் நல்லது என கண்ட கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்து இருக்கிற பொழுது அவர்களை மிக நல்லது என்று பார்க்கிறார். ரெண்டு தொழில் தொடர்பான உழைப்பு தொடர்பான ஒரு இலக்கை அவர்களுக்கு அவர் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த ஏதேன் தோட்டத்தை நீங்கள் பண்படுத்தணும், பாதுகாக்கணும் என்ற ஒரு உழைப்பின் தொடர்பான ஒரு காரியத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். அவர்களும் அதை செய்கிறார்கள். ரெண்டு தெசலோனிக்கர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல பவுலடியார் சொல்வார், உழைக்காதவன் எவரும் உண்ணலாகாது அப்படிங்கிறது. அப்போ உழைப்பு என்பதும் திருச்சபை முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செயல்முறையாக இருக்கிறது. எல்லாரும் உழைத்து இருக்க வேண்டும். ஏன்னா கடவுளுடைய திட்டம் அது. கடவுள் மனிதனை படைத்து உழைப்பாளியாகத்தான், முதல் உழைப்பாளியாகத்தான் அவர்களை அவர் படைக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இயேசுவே விவிலியத்தின் அடிப்படையில் ஒரு உழைப்பாளியாகத்தான் அறியப்படுகிறார். மார்க் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அவர் தச்சர் அல்லவா அப்படின்னு. மத்தேயு நற்செய்தியில் இவர் தச்சரின் மகன் அல்லவா அப்படின்னு வரும்.
மகனன்
ஆனா மார்க் நற்செய்தி வந்து ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல இவர் தச்சர் அல்லவா அப்படின்னு அவர் தச்சு தொழில் செய்தவராகவும் அறியப்படுகிறார். அப்ப தொழில் என்பது அந்த திருக்குடும்பத்தினுடைய உயர்வுக்கும் பொருளாதார தன்னிறைவுக்கும் ஆணிவேராக இருக்கிறது. எனவே நாம் திருக்குடும்பத்தை முதன்மையாக கொண்டு முன்மாதிரியாக கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா தொழில் அப்படிங்கிறது நமது ஆணிவேராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இது நமக்கு பறைசாற்றுவதாக இருக்கிறது. எனவே தொழிலை கண்டு, அதாவது உழைப்பை கண்டு யாருமே சோர்ந்திருக்காமல், உழைப்பதால் மட்டுமே நாம் உயர்வு அடைகிறோம், உழைப்பே ஒரு வழிபாடு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் என்பதையும் இந்த திருக்குடும்ப திருவிழா நமக்கு எடுத்துரைக்கிறது.
திருக்குடும்ப பெருவிழா நாளில நம்முடைய குடும்பங்களை பற்றி ஆஹ் பேசினோம் அப்படின்னா, இந்த குடும்பம் அப்படின்ற கட்டமைப்புக்கு காரணமான திருமண பந்தங்கள் இன்னைக்கு வந்து குறைஞ்சுகிட்டு இருக்கு. நிறைய பேர் தங்களுடைய தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டும். ஒரு ஆணாக இருந்தாலோ பெண்ணாக இருந்தாலோ எனக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கிறது, அதை நான் பாதுகாக்க வேண்டும். அதை நான் இன்னும் எனது வாழ்க்கையை இன்னொருவரோடு பகிர்ந்து கொண்டு எனது விருப்பங்களை, என்னுடைய விருப்ப வெறுப்புகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு விருப்பம் இல்லை, நான் நானாகவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி திருமண பந்தத்துல இணைவதை தவிர்க்கிறாங்க. அதை தாண்டி திருமணம் செய்து கொண்டாலும் வெகு சில நாட்களிலே, மாதங்களிலே, ஒரு வருடத்திற்குள்ளாகவே திருமண பந்தத்தில் முறிவு ஏற்படக்கூடிய நிலையும் இன்று நிறைய இடங்களில் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலையில யோசேப்புவும் மரியாவும் கொண்டிருந்த உறவு நிலை நமது குடும்பங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பாடத்தை கற்பிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக கத்தோலிக்க திருச்சபையில திருமணத்தை கான்ட்ராக்ட், ஒப்பந்தம் என்று சொல்ல மாட்டோம்.
அது ஒரு கவனன்ட், அது ஒரு உடன்படிக்கை என்று நம்ம சொல்வது உண்டு. அப்படின்னா ஒப்பந்தம் உடைந்து போகலாம், ஆனால் உடன்படிக்கை எப்படி இஸ்ராயல் மக்கள் கடவுளோடு உடன்படிக்கை கொண்டிருந்தார்களோ அது உடைபடாது. எப்பொழுதும் கடவுள் கடவுள் தான், எப்பொழுதும் அவர் அவர்களுக்கான கடவுள் என்பதை போல கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரே உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்ட பிறகு அது வந்து அதிலிருந்து விலக முடியாது என்ற ஒரு கருத்தியலை, ஒரு இறையியலை திருச்சபை முன்வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டு முதல் குடும்பம் ஆதாம் ஏவாள், அவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் ஒன்று இருக்கு. புதிய ஏற்பாட்டு குடும்பம், முதல் குடும்பம் மரியா யோசேப்பு, அவர்களுக்கான வளர்ச்சி முதிர்ச்சிக்கு காரணம் ஒன்று இருக்கு. அந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தாலே நம்ம எதை முன்மாதிரியாக கொண்டிருக்க வேண்டும் என்ற புரிதல் நமக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பழைய ஏற்பாட்டினுடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்ன பார்க்கணும்னா பேராசை என்ற ஒன்று. பேராசை என்பது என்ன அப்படின்னா, அவர்கள் சாத்தான் வருது, சாத்தான் இந்த பாம்பினுடைய வடிவம் கொண்டு வருது. அப்போ அவங்கள்ட்ட நீங்களும் கடவுளை போல் இருக்க வேண்டுமெனில் அப்படின்ட்டு ஒரு இந்த பழத்தை நீங்கள் விலக்கப்பட்ட அந்த பழத்தை நீங்கள் உண்ண வேண்டும் என்று சொல்றாங்க. கடவுளை போல அப்படிங்கிறது. அப்போ பழைய ஏற்பாட்டுல பல இடங்கள்ல வரும். ஆஹ் தொடக்க நூல் பதினொன்றாம் அதிகாரத்துல பாபேல் கோபுரம், கடவுளை தொட்டு விண்ணை தொடக்கூடிய அளவிற்கான ஒரு உயர்ந்த கோபுரத்தை நாம் அனைவரும் கட்டி எழுப்புவோம் வாருங்கள், எப்படியாவது கடவுள்கிட்ட போயிடலாமா, கடவுளை போல் ஆகிவிட முடியுமா அப்படின்ட்டு மனிதனுக்கான பிரிமோடியல் டெம்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடக்க நிலை ஆஹ் ஈர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அது தொடக்கத்திலேயே அவர்கள் இருந்திருக்கு. ஆனா புதிய ஏற்பாட்டு குடும்பத்துல அந்த நிலை கடவுளை போல் ஆக வேண்டும் இல்லை, மரியா தன்னை தாழ்த்தி கொள்கிறாள். அவன் கட அப்போ புதிய குடும்பம் முதிர்ச்சியான ஒரு குடும்பம், முன்மாதிரியான ஒரு குடும்பம் என்பதற்கு கடவுளை போல் நான் இருக்கணும் அப்படின்னு இல்லாம, இல்லை நான் அடிமை, உமது திருவுளத்தின்படி எனக்கு ஆகட்டும் அப்படிங்கிற மரியாவினுடைய தாழ்ச்சி, ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய தாழ்ச்சி என்பது அவர்களை முதிர்ச்சி அடைந்த ஒன்றாக மாற்றிவிடுகிறது. இரண்டாவது என்ன பார்க்கிறேன்னா, முதல் குடும்பத்துல பொறுப்பற்ற தன்மை, பொறுப்பு ஏற்காத தன்மை. இந்த பழத்தை நீ உண்டாயோ என்று கடவுள் கேட்கிற பொழுது ஆதாம் சொல்வாரு, நான் இல்லை, இது இந்த பெண் அப்படின்னு. அப்ப அந்த பெண்ணிட்ட போய் கேட்பாங்க, ஏம்மா நீ தான் இந்த பழத்தை கொடுத்தியா அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் சொல்ல, ஐயோ நான் இல்லை, பாம்பு. அப்போ ஒருவர் தங்களது குறைகளை குற்றங்களை ஏற்றுக்கொள்ளாத பொறுப்பேற்காத தன்மை கொண்டிருந்ததுனால அது ஒரு வீழ்ச்சி அடைந்தது அப்படின்னு பார்க்கணும். ஆனா புதிய ஏற்பாட்டுல அப்படி இல்லை, அவங்க பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். ஒவ்வொன்றுக்கும் கடவுளுடைய திரு கடவுள் சொல்றாரு, நீ இன்று எழுந்து உடனே உன்னுடைய மனைவியையும் குழந்தையும் அழைத்து கொண்டு எகிப்துக்கு செல் அப்படின்னா உடனே சேர்க்கிறார். மீண்டுமாக திரும்பி வரணும்னா திரும்பி வர, எல்லாம் கடவுளுடைய திருவுள்ளம் அப்படிங்கிறத அவர் வந்து நிலைநாட்டுகிறார். அப்ப அவர்களுக்கான பொறுப்பை அவர்களே அந்த குடும்பத்தை, குடும்பத்திற்கான பொறுப்பை ஒருவர் மற்றவர் பகிர்ந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமான தன்மை என்பது இங்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொன்று, பழைய ஏற்பாட்டுல எல்லாமே இந்த பெண்ணால் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஆனா புதிய ஏற்பாட்டுல அந்த புதிய குடும்பம், புதிய குடும்பத்துல யோசேப்பு அந்த பெண்ணின் மீது குற்றம் சும சுமத்தாமல் மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்று நினைத்தார்.
மறை
ஆனா இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி, பிள்ளைகளுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை குற்றப்படுத்துவது, மனைவியை குற்றப்படுத்துவது, அல்ல கணவனை குற்றப்படுத்துவது அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் அந்த குடும்பத்தோட வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கும். ஆல்ரெடி நமக்கு ஒரு மாடல் இருக்கு. பழைய ஏற்பாட்டு முதல் குடும்பம் செய்ய தவறியவைகள் எல்லாம் இன்றைய கால குடும்பங்கள் செய்து கொண்டிருப்பது வந்து மிக கேள்விக்குரிய ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். நிறைய காரியங்கள் நம்ம எடுத்துக்கலாம். பழைய ஏற்பாட்டு குடும்பத்தை போல் இல்லாமல் இருக்கணும், புதிய ஏற்பாட்டு குடும்பத்தை போல நம்ம வந்து உயர்வடைய வேண்டும் என்பதையும் நான் பார்க்கலாம்.
திருக்குடும்ப பெருவிழாவை நாம கொண்டாடிட்டு இருக்கிற இதே நாள்ல ஆஹ் பாலன் இயேசுவுக்காக தங்களுடைய உயிரை இழந்த மாசில்லா குழந்தைகளையும் நாம நினைவு கூர்றோம். மாசில்லா குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் அவங்க ஏன் இறந்தாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன் கொல்லப்பட்டார்கள், ஏன் நம்மை கொலை செய்தார்கள் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. அதே மாதிரி இன்றைய காலகட்டத்துல குழந்தைகள் மீதான வன்முறை, எதற்காக இவர்கள் நம் மீது வன்முறையை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு எந்த ஒரு குழந்தைக்கும் தெரிகிறது இல்லை. ஏன் இன்றைய காலகட்டத்துல குழந்தைகளின் மீதான வன்முறை அதிகரித்திருக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் நீங்க சொன்னது போல குழந்தைகள் என்றாலே மாசில்லாதவர்கள் அப்படிங்கிறது தான். அப்போ அப்படி மாசில்லாத ஒரு இயல்பை கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் இன்று மாசுபடுத்தப்படுகிறார்கள். வன்முறை அப்படின்னாலே அது வந்து உடல் ரீதியான குழந்தைகள் கொல்லப்படுவதா இருக்கலாம், குழந்தைகள் துன்புறுத்தப்படுவதா இருக்கலாம், ஆஹ் குழந்தைகள் வக்கிரமான முறையிலே அணுகப்படப்படுவதாக இருக்கலாம். இப்படி பல நிலையில வன்முறைகள் இருக்குது. நீங்க சொன்னது போல போர்களிலும் இன்னும் பல்வேறு நிலைகளில இத்தகைய வன்முறைகள் பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் தான் அதிகமாக திணிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஆஹ் குறிப்பாக சமூகத்துல ஒரு பள்ளிக்கு போறாங்க அப்படின்னா பள்ளியில பக்கத்துல இருக்கிறவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள் அது கூட அபியூசிவாக, ஆசிரியர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் அபியூசிவாக, அதாவது வன் சொற்களாக இருப்பது அவர்களை மாசுபடுத்துகிறது. அதே போல பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வரக்கூடிய வழியில் நடக்கக்கூடிய அல்லது பார்க்கக்கூடிய காட்சிகள் அவர்களை மாசுபடுத்துவதாக இருக்கலாம். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவர்கள் பேருந்திலே சென்று பேருந்திலே வந்து விடுகிறார்கள் என்று கூட கையிலே மொபைல் போன் இருக்கிறது, அதில் பார்க்கக்கூடிய காட்சிகளாக இருக்கலாம், அல்லது விளையாடக்கூடிய விளையாட்டுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்வதற்கான தூண்டுதலை தரக்கூடிய வன்முறை காட்சிகளாக இருக்கலாம். இது ஒவ்வொரு நாளும் குழந்தைகளை மாசுபடுத்துகிறது. இன்றைய நாளிலே மாசில்லா குழந்தைகள் விழாவை கொண்டாடக்கூடிய நாம் நமது குழந்தைகள் மாசில்லா தன்மையோடு இருக்கிறார்களா என்பதையும் உறுதிப்படுத்துவதற்கான ஆஹ் ஒரு முடிவை நாம் எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அடித்தவர்களிடமே அடைக்கலம் தேடும் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் நம்மளை அடிச்சாலும் கூட அவர்கிட்டயே போய் ஆஹ் அடைக்கலமா போய் அந்த குழந்தை சரணடையும். ஆஹ் கள்ளம் கபடம் இல்லாதவர்கள் குழந்தைகள் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். உண்மைதான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அவர்கள் வாழக்கூடிய சூழல் அவர்களை கள்ளம் கபடம் உள்ளவர்களாக, ஆஹ் வயதுக்கு மீறிய நடவடிக்கைகள், செயல்பாடுகளை கொண்டவர்களாக இன்றைய சூழல் அவர்களை மாற்றி இருக்கிறது. நம்ம குழந்தைகளின் மீதான வன்முறையை பேசணும். அதே சமயத்துல குழந்தைகளே வன்முறையாளர்களாக மாறி இருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க ஃபாதர்?
இரண்டு விதமான காரணங்களை நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து நேச்சர், இன்னொன்று வந்து நர்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நேச்சர் அப்படின்னா தன் நிலையிலேயே பெரியவர்கள், மூத்தவர்கள், பாரம்பரியம் பாரம்பரியமாக கடத்தப்படக்கூடிய அந்த டிஎன்ஏ வழியாக அந்த குழந்தையுடைய இயல்பு இருக்கக்கூடும், குணநலன்கள் இருக்கக்கூடும் என்று நாம் அறியப்படுகிறோம் ஒன்று.
குணநலன்கள்,
இரண்டாவது நர்ச்சர் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் எப்படி இருக்கிறதோ அது அவர்களை பாதிக்கும், அவர்களை அல்லது பாதிக்கும் அல்லது பண்படுத்தும். இந்த ரெண்டும் அவர்களை செய்ய கூடும் அப்படி பார்க்குறோம். அப்போ ஒன்று இயல்பாகவே அந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கப்படுது. இரண்டாவது இந்த சமூகம் அந்த குழந்தைகளை எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்குது. அப்போ நல்ல பாரம்பரியமான குழந்தைகள் தாங்கள் படிக்கக்கூடிய கல்வியிலிருந்து, சில நேரங்களில் பாரம்பரியம் வந்து தீமையாக இருக்கலாம், தவறான டிஎன்ஏ கடத்தப்பட்டு இருக்கலாம். நான் அதனால தான் அப்படி இருக்கிறேன், அப்படி இருப்பேன் அப்படின்னு நியாயப்படுத்தவும் முடியாது. அதற்காகத்தான் சமூகம் நமக்கு கல்வி அப்படின்னு ஒன்று தருது.
ம்
ஸோ அதிகமாக வாசிக்க வாசிக்க நல்ல உரைகள் கேட்கும்போது, நல்லவைகளை வாசிக்கும் பொழுது, நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டிருக்கும் பொழுது, பழைய பாரம்பரியமாக நம்மில் கடத்தப்பட்ட அந்த நிலை கூட மாறி நம்ம மீண்டுமாக பண்படுத்தப்பட்டு பக்குவப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஒரு மனிதனுடைய மனதிலே ரெண்டு ஓநாய்கள் இருக்கிறது அப்படின்ட்டு. இதுல எந்த ஓநாய் ஆஹ் வளர்ச்சி அடையும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நாம எதை நோக்கி போறோமோ, எதை அதிகம் விருப்பம்.
சரியா சொன்னீங்க. எந்த ஓநாய்க்கு அதிகம் தீனி போடுகிறோமோ அந்த ஓநாய் வளர்ச்சி அடையும்.
ஆ ம்
நல்ல ஓநாயும் இருக்கும், ஒரு கெட்ட ஓநாயும் இருக்கும் அப்படின்னு வச்சுட்டா எது வளர்ச்சி அடையும் அப்படின்னா எந்த ஓநாய்க்கு அதிகமாக தீனி போடுறோமோ அந்த ஓநாய் வளர்ச்சி அடையும் என்று சொல்றாங்க. அதே போலதான் ஒரு குழந்தை இரண்டு உள்ளத்தையும் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இயல்பிலேயே மாசற்ற குழந்தையாக இருக்கிறது. ஆனால் அதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றிலிருந்து பார்க்குது, நல்லவைகளையும் பார்க்குது, கெட்டவைகளையும் பார்க்குது. எது அதிகமாக பெற்றுக்கொள்கிறதோ அந்த குழந்தையினுடைய குணாதிசயம் அதன் அடிப்படையிலேயே கட்டமைக்கப்படுகிறது.
ஃபாதர், ஒரு புறம் குழந்தைகள் மீதான வன்முறையை பற்றி சொன்னீங்க. அடுத்தபடியா குழந்தைகளே வன்முறையாளர்களா மாறுவதற்கான காரணத்தை பற்றியும் சொன்னீங்க. இந்த குழந்தைகள் மீதான பாதிப்புகளுக்கு திரு அவை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பா திரு அவையை பொறுத்தவரை இன்று பலவிதமான முன்னேற்பாடுகள் எடுக்கப்படுகிறது. நான் இதை மூன்று விதமான முன்னேற்பாடுகள் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து குடும்பம் என்ற குட்டி திருச்சபை. அந்த திருச்சபை எடுக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்புகள் நிறையவே இருக்குது. அதிலும் குறிப்பாக அந்த குழந்தைகளுக்கான ஒழுக்கத்தன்மையை, அந்த குழந்தைகள் எத்தகைய வகையில கிறிஸ்துவில் அல்லது இறைவனில் வேரூன்றி இருக்க வேண்டும் என்பதை முதலில் கற்றுத்தரக்கூடிய ஒரு தளமாக குடும்பம் இருக்க வேண்டும், குட்டி திருச்சபை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. இரண்டாவது பங்கு திருச்சபை. பங்கு திருச்சபை அப்படிங்கிறது பலவிதமான செயல்களை குழந்தைகளுக்கான திட்டமிடுதலை முன்வைக்க வேண்டும் அப்படிங்கிறத திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஒரு பங்குல வந்து குழந்தைகளுக்கான திட்டம் இருக்கிறதா, நல்ல மறைக்கல்வி, நல்ல கல்வி. பல இடங்கள்ல நான் பார்த்துருக்கிறேன், மறைக்கல்வி பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பு, நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுப்பது, போட்டி இல்லாத ஒரு விளையாட்டு சூழலை உருவாக்கி கொடுப்பது, இறைவனுடைய வார்த்தையை விவிலியத்தை வாசிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது, இப்படி பல முன்னெடுப்புகளை, ஆளுமை வளர்ச்சிக்கான செயல் திட்டங்களை முன்வைக்கக்கூடிய பங்குகள் பல இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். ஸோ குட்டி திருச்சபை குடும்பம் அது எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் நிறைய இருக்குது. ஒரு பங்கு திருச்சபை எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் இருக்குது. உலக திருச்சபையும் இன்று பலவிதமான முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக நமது திருத்தந்தை, முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல பல குழந்தைகளுக்கான ஒரு மாநாடே அவர் வந்து ரோமிலே குழந்தைகள் யாரோ தனியா வரல, அவங்க யாரை கூட்டு வந்தாங்கன்னா தாத்தா பாட்டியோடு வந்திருந்தாங்க. குழந்தைகள் தாத்தா பாட்டியோடு வளருவது என்பதே ஒரு மறைக்கல்விக்கான ஒரு முதன்மையான ஒன்று அப்படிங்கிறத அவர் சொன்னார். உங்களுடைய தாத்தா பாட்டிகளிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், அவர்கள் உங்களுக்கு உங்களுடைய பெற்றோர்களை விட கடவுளை மிக சிறப்பாக சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய மாநாட்டையே அவர் நடத்தினார். வித்தியாசமா இருந்துச்சு. அதே போல நமது குழந்தைகளை தாத்தா பாட்டிகளோடு வளர விடுவது, அவரிடமிருந்து இறைவனுடைய வார்த்தையை, இறையியலை கற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுப்பது எல்லாமே திருச்சபை முன்வைக்கக்கூடிய குழந்தைகளுக்கான வளர்ச்சி முதிர்ச்சிக்கான பாடமாக இருக்கிறதுன்னு பார்க்கிறேன்.
ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு எப்படி ஒரு திருக்குடும்பம் மையமாக இருக்கும், அந்த திருக்குடும்பத்திலே குழந்தைகளின் பங்களிப்பு, அவர்களின் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், இப்படி நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க ஃபாதர். நன்றி.
அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, குடும்பம் என்பது கடவுளுடைய திட்டம். கடவுளுடைய ஒவ்வொரு திட்டங்களும் இறை ஆட்சிக்கான விதைகள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் கடவுள் இணைந்திருக்கிறார், கடவுள் வாழ்கிறார் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்வோமாயில் நமது குடும்பம் உண்மையிலேயே ஒரு இறை ஆட்சியினுடைய திருப்பிடமாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இன்னும் மிக அழகாக திருச்சபை நமக்கு மூவொரு கடவுளை நமக்கு முன்வைக்கிறது. எப்படி மூவொரு கடவுள் தந்தை, மகன், தூய ஆவியானவர் என்பவர்கள் ஆழ்தன்மையில் வேறுபட்டிருந்தாலும் இயல்பு தன்மையிலும் இயக்கத்தன்மையிலும் நோக்கத்திலும் ஒன்றாக இருப்பது போல நமது குடும்பங்களும் ஒவ்வொருவருக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவம் இருந்தாலும் அதையும் நாம் மதிக்க வேண்டும் என்பதையும், மேலும் அந்த தனித்துவத்தோடு நாம் இணைந்து வாழ்கிற பொழுது அந்த குடும்பம் இன்னும் செழிப்பான மகிழ்ச்சியான திருக்குடும்பத்தை முன்மாதிரியான குடும்பமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதையும் பார்க்கிறோம். ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருவருடைய நன்மைக்காகவும் ஒவ்வொருவருடைய வாழ்வுக்காகவும் தங்களையே ஆஹ் ஈடுபடுத்திக் கொள்கிற பொழுது அந்த குடும்பம் உண்மையிலேயே சிறப்பான முன்மாதிரியான குடும்பமாக வாழும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. திருக்குடும்ப நாளாகிய இன்று மூவொரு கடவுளுடைய அந்த இறையியலை நமது வாழ்க்கையோடு இணைத்து நாம் சிந்திக்கிற வேளையிலே உண்மையிலே நமது குடும்பமும் திரு குடும்பத்தை போல இருக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இறைவனுடைய திருவுளம், இறைவனுடைய திட்டம் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரிலும் செயல்பட இன்றே முடிவெடுப்போம். திரு குடும்பத்திற்கு எதிரான செயல்கள் என்ன என்பதை ஆய்ந்து அறிவோம். எதெல்லாம் களையப்பட வேண்டும் என்பதையும் சிந்திப்போம். இத்தகைய சிந்தனைகளையெல்லாம் கருத்துக்களையெல்லாம் நமது குடும்பத்தில் நாம் செயல்படுத்துகிறோமா என்பதை சிந்திப்போம், தியானிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் மூன்று முதல் பதினொன்று முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று மற்றும் ஐந்து முதல் ஆறு முடிய. லூக்காய் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவி அவர் மேல் இருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் தாம் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையிலேந்தி கடவுளை போற்றி,
ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்யும். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிறவினத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை
என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி,
இதோ, இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும்.
என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் மாபெரும் வல்லமையாயிருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நம்மையே கையளித்து அவரை போற்றி புகழ்ந்து அவரை ஆராதிப்போம். இன்றைய தினத்திலே நமது பெற்றோருக்காய் நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, அற்புதமான கொடைகளாக எங்களுக்கு பெற்றோரை நீர் கொடுத்தீரே ஐயா, அந்த மாபெரும் கிருபைகளுக்காய் நன்றி சொல்கிறோம். எங்களது பெற்றோர்களை ஆசீர்வதித்திரும். எங்களது பெற்றோர்களுக்கு எல்லா விதமான நலன்களையும் ஆசீர்வாதங்களையும் நல்ல சுகத்தையும் கொடுத்து அவர்களை பாதுகாத்தருளும். எங்களது பெற்றோர்கள் மீது நாங்கள் என்னாலும் மரியாதையும் அன்பும் கொண்ட பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும். அவருடைய அவர்கள் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நாங்கள் நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாய் வாழக்கூடிய நல்ல பார்வையுள்ள, நல்ல பரந்துபட்ட பார்வையுள்ள பிள்ளைகளாய் எங்களை வா மாற்றியருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது பெற்றோர்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பு நெஞ்சங்களே, இன்றைய திருக்குடும்ப பெருவிழா நிகழ்விலே மாதா தொலைக்காட்சியின் தொழில்நுட்ப பொது மேலாளர் அருள்பணி ஜெனித் சேகர் அவர்கள் நம்மோடு இணைந்து நமது குடும்பங்கள் நம்மை மையப்படுத்தியதாக இருப்பதை விட இறைவனை மையப்படுத்தியதாக இருக்கும் போது அது இயேசு மரி சூசையின் இன்னொரு திருக்குடும்பமாக மாறும் என்ற கருத்தை முன்வைத்தார். அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் திருக்குடும்ப பெருவிழா வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறோம்.
அனைவருக்கும் திரு குடும்ப திருவிழா நல்வாழ்த்துக்கள். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் உலகில் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க. ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.